அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கான மே மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மே மாதத்துல கிரக நிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது சூரியனும் புதனும் இணைவு பெற்று மேஷ ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப வீட்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் கேது பகவான் கன்னி ராசியிலையும் சனி பகவான் கும்பராசிலையும் ராகு புதன் செவ்வாய் இணைவு பெற்று மீனராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க புதன் வரும் மே பத்தாம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷராசியிலையும் சூரியன் வரும் மே பதினான்காம் தேதி அன்னைக்கு மேஷராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசிலையும் சுக்கரன் வரும் மே பத்தொன்பதாம் தேதி மேஷராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாவும் விரிவாவும் இந்த பதிவுல நாம பாக்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான குரு பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல மறைந்து சஞ்சாரம் சென்றாலுமே தன்னுடைய பாக்கிய பார்வையா லாபஸ்தானத்தையும் தன்னுடைய சமசப்தம பார்வையா பாக்கியஸ்தானத்தையும் பஞ்சம பார்வையா ஸ்தானத்தையும் பார்க்கறது விசேஷம் பத்துக்குரிய குரு பகவான் பதினோராம் இடத்த லாபஸ்தானத்தை பார்க்கறது விசேஷம் ஆனாலுமே இப்போ உங்களுக்கு விரய சனி நடந்துட்டு இருக்கிறதுனால லாபாதிபதி சனி பகவான் விரயஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால வரவு இருந்தாலுமே தேவையில்லாத செலவுகளையும் ஏற்படுத்தும்ங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை சுப செலவுகளா மாத்திக்க பாருங்க குரு பகவானுடைய பார்வை உங்க பாக்கியஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால பாக்கியங்களை அனுபவிக்க கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் இந்த மாதத்துல உங்க ராசியிலேயே ராகுவும் செவ்வாயும் சஞ்சாரம் செய்யும் காரணத்தால முடிவெடுக்கும் சமயத்துல கொஞ்சம் நிதானம் தேவைப்படும் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல பெரியவங்க கிட்ட ஆலோசனை பெற்று முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்லது உங்க ராசியில செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கோபம் ஆக்ரோஷம் இந்த மாத கோபத்தை குறைச்சிக்க பாருங்க குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்து அதிபதியும் அஷ்டமா அதிபதியுமான சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது நிதானம் தேவைப்படும் குடும்பம் சார்ந்த விஷயத்துல விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது ஏன்னா சூரியனும் அங்க இரண்டாம் பாவகத்துல இணைந்து இருக்கார் ஆறாம் இடத்த அதிபதி சூரிய பகவான் அஷ்டமாதிபதியும் ஆறாம் இடத்த அதிபதியும் இணைந்து தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குடும்ப விஷயத்துல விட்டு கொடுத்து செல்ல பாருங்க தனத்தை கையாளும் விதத்திலையும் கூடுதல் கவனம் தேவைப்படும் முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது உங்க பணத்தை யார நம்பியும் எங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க வாக்கு சார்ந்த விஷயங்கள்லையும் கவனம் நிதானம் தேவைப்படும் எங்க எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க தேவையில்லாம எங்கேயும் வாக்கு கொடுத்து மாட்டுக்காதீங்க வாக்கு கொடுத்தா சில நேரங்கள்ல அதை காப்பாற்ற முடியாம போகலாம் முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானம் உபஜயஸ்தானத்துல உங்க ராசி அதிபதி குரு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு பயணங்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் புதிய வாய்ப்புகள் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அதுவும் வரும் மே பத்தொன்பதாம் தேதி உங்க முயற்சிஸ்தானாதிபதி சுக்கர பகவான் முயற்சி ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும் அதுவும் ஆறாம் இடத்த அதிபதி சூரிய பகவான் வரும் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்க முயற்சிஸ்தானத்துல வந்த மரம் காரணத்தினால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தைரிய வீரியம் அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் செய்யலாம் எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் என்னால முடியுங்கிற ஒரு மன தைரியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும் வரும் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு வீடு வண்டி வாகனங்கள் இடம் பூமி மனை இந்த மாதிரி அத்தையும் அசையா சொத்து உங்களுக்கு இந்த காலமா ஒரு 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 இடம் மனை வண்டி வாகனங்கள் வீடு கட்டணும்னு இருந்த இந்த மீனராசி அன்பர்களுக்கு மாத பிற்பகுதியில நிச்சயமா உங்க முயற்சிகள் பலிதமாகும் உங்க ஆசைகள் நிறைவேறும் உங்க தேவைகள் பூர்த்தியாகும் அதே மாதிரி விவசாயத்திலயும் பெரிய அளவுல முன்னேற்றம் இல்லைன்னு வருத்தப்பட்டு இருந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாத பிற்பகுதியில விவசாயத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் நல்ல லாபம் கிடைக்கும் விளைச்சல் அதிகரிக்கும் சுகஸ்தானாதிபதி புதன் பகவான் வரும் மே பத்தாம் தேதி வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கார் வரும் மே பத்தாம் தேதிக்கு பிறகு தனக்குடும்ப வாக்குஸ்தான இரண்டாம் பாவகத்துல புதன் சஞ்சாரம் செய்யும் உங்களுக்கு பெருகும் தாய் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் தாயோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி தாயோடு மீண்டும் ஒன்றணையக்கூடிய அமைப்புகள் பிரிந்தவங்க ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் ஆறாம் அதிபதி சூரிய பகவான் வரும் மே பதினான்காம் தேதி பிறகு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பந்தை வழியில அனுகூலங்கள் உண்டாகும் அதே மாதிரி இடமாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கும் வேலை சார்ந்த இடமாற்றம் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் வேலைக்காக வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும் கலத்திரஸ்தான ஏழாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சு கடந்த காலகட்டங்கள்ல நிறைய மீனராசி அன்பர்களுக்கு திருமணத்துல தடை தாமதத்தை ஏற்படுத்தியிருப்பார் ஆனா இப்போ குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா கேதுவை பார்க்கும் காரணத்தினால திருமண பாகியம் இந்த காலகட்டத்துல மீனராசி அன்பர்களுக்கு கை கூடி வரும் வீட்டில சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அதே மாதிரி கூட்டு தொழில பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் சரியாகும் மரியாதையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூடும் அரசாங்க உத்தியோகம் நிறைய மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அரசு தேர்வுக்காக முயற்சி செய்து அதில் வெற்றி காணக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் அஷ்டமாதிபதியான சுக்கர பகவான் முயற்சி மூன்றாம் வரும் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் கடந்த இருந்த வம்பு வழக்கு சார்ந்த ஒரு முடிவு இந்த காலகட்டத்துல தீர்வு கிடைக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல இன்சூரன்ஸ் பணம் கைக்கு வரும் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணம் திரும்ப வரலாம் ஒரு சிலருக்கு யார்கிட்டயாவது கொடுத்திருப்பீங்க அந்த பணம் திரும்ப வராம லாக் இருக்கலாம் அந்த கொடுத்த பணம் எல்லாம் மீண்டும் திரும்ப வரக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே உண்டு கடந்த காலகட்டங்கள்ல பாகியஸ்தானத்தின் மீது சனி பகவானுடைய பார்வை பட்டு பாகியங்களை அனுபவிக்கிறதுல தடங்கல்களை உண்டாக்கி இருக்கும் தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் கொடுத்திருக்கும் ஒரு சிலருக்கு தந்தையோட கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு இருக்கலாம் அது எல்லாமே குரு பகவானுடைய பார்வைனால இப்ப சரியாக போதும் ஏன்னா குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா பாகியஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால தந்தையோட நல்ல இணக்கம் உண்டாகும் தந்தைக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் தந்தை மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் தந்தை வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் கடந்த காலகட்டங்கள்ல அனுபவிக்க முடியாமல் அனுபவிப்பீங்க திருமண பாக்கியமா இருக்கட்டும் குழந்தை பாக்கியமா இருக்கட்டும் தொழில் பாக்கியமா இருக்கட்டும் இது மாதிரி சகலவிதமான பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை குரு பகவான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுப்பார் மாணவர்களை வரைக்கும் வெளிநாடு சென்று அங்கேயே தங்கி படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் அமைப்புகளை ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உங்க சுய முயற்சியினால தொழில்ல முன்னுக்கு வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் உங்க சுய முயற்சியினால ஒரு சிலர் தொழில் வகையில சில மாற்றங்களை எல்லாம் செய்வீங்க தொழிலுக்காக உங்க பிசினஸ் வைஸ் நீங்க வெளிநாடு வெளி மாநிலம் வெளியூர் செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பயணங்கள் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு இந்த கால மிக பெரிய முன்னேற்றம் நிமிஷம் ஆனாலுமே தொழில் வகையில ஒரு சில நேரங்கள்ல அவசர தன்மை இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் அந்த அவசர தன்மையை கைவிடுறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது நல்ல பணியாட்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைப்பாங்க லாபாதிபதி விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால லாபங்கள் இருந்தாலுமே தேவையில்லாத விரை செலவுகள் இருக்கும் அதனால விரய செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க பனிரெண்டாம் இடத்து அதிபதி சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல தர்ம செலவுகள் நிறைய செய்வீங்க நிறைய பயண மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நினைத்த இடங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகளை பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தில் மறையும் காரணத்தினால வியாழக்கிழமை தினங்கள்ல தட்சணாமூர்த்தி வழிபாடு செய்யறதுனால முன்னேற்றகரமான பலன்கள் காண முடியும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்